முருகனுக்கு, குடியானுக்கு, மகன் முருகனுக்கு, குடி முருகனுக்கு, மலை ஆண்டவருக்கு, குடி முருகனுக்கு, சிங்கார வேலனுக்கு, வயலூர் முருகனுக்கு, அருணாச்சல மூர்த்திக்கு, மலையானுக்கு, நல்லூர் சக்தி வேலாயுத கடவுளுக்கு, கதிர்காம முருகனுக்கு, கதிர்காமலை முருகனுக்கு, பத்துமலை முருகனுக்கு, பச்சைமலை முருகனுக்கு, சென்னிமலை முருகனுக்கு, முத்துக்குமார சாமிக்கு, குழந்தை வேலப்பருக்கு, வேலுக்கு, மயிலுக்கு, ஹரஹர பிரியனுக்கு. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துய தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓதத் தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீதப் புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. ஓம் ஓம் சிவா. திருச்சிற்றம்பலம்.